வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா டாப் ஃபோர் கைரேகைகளை ஆண்களை வந்து வலது கையில பாருங்க, பெண்களை வந்து இடது கையில பாருங்க. இப்போ சொல்லக்கூடிய மெத்தடு எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய அமைப்பு. இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த இருதய ரேகையை சொல்லக்கூடிய அமைப்பு கரெக்டாக இவங்களுக்கு இருக்கு. இவங்களுக்கு வந்து இந்த திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பை மட்டும் நீங்கள் பாருங்க. இந்த திருமண ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு கரெக்டாக ஒரு இருதய ரேகை மேலே மாதிரி குரு மேலே நோக்கிற மாதிரி பயணிக்கிறது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துட்டாலே வரக்கூடிய மனைவியால் யோகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ரேகைகள் உங்கள் கை ரேகைகள் இருக்கான்னு பாருங்க. பாருங்க கரெக்டாக இவங்களுக்கு வந்து இது வந்து இருதய ரேகை, இது வந்து புத்தி ரேகை, இது வந்து ஆயில் ரேகை. ஆனால் கரெக்டாக இந்த திருமண ரேகையோடவே இவங்களுக்கு வந்து இருதய ரேகை கனெக்ட் ஆகிட்டு குரு மேடை நோக்கிற மாதிரி பயணிக்கிறதுனால வரக்கூடிய மனைவியால் இவங்களுக்கு யோகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. அப்போ வந்து மனைவி பேரில் முன்னிட்டு இவங்க வந்து ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் வாங்கி போடக்கூடிய அமைப்புல அதிகப்படியான வளர்ச்சிகளை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ மனைவி ஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு அருமையாக இருக்குது. கூடவே பார்க்கும்போது இந்த சுக்கிர மேடும் இவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ இவருக்கு திருமண வாழ்க்கையை சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்பவே வலுவாக இருக்குன்னு சொல்லக்கூடிய நிலை சொல்லக்கூடிய அமைப்பு. லைஃப் பார்ட்னரால் இவருக்கு யோகங்கள். நெக்ஸ்ட்டு இப்போ இவங்களோட கைரேகைகளை பாருங்க. பெண்ணோட கைரேகை தான். இவங்களுக்கு வந்து இந்த இருதய ரேகை சொல்லக்கூடியது ஒரு லைட்டாக வருதுங்களா. அதன் பிறகு இந்த இடத்துல பாருங்க கொஞ்சம் அழுத்தமான குறியீடுகளாக வரும் பாருங்க. இந்த மாதிரி அழுத்தமான குறியீடுகள் வர்றது அந்த அளவுக்கு யோகமாக கேட்டீங்கன்னா கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து இவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு வரும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த கீழ் செவ்வாய் மேடு குரு மேடுக்கு இடையில வரக்கூடிய ரேகையும் இவங்களுக்கு வந்து ரொம்ப பள்ளமாக வெட்டு வந்த மாதிரி இருக்கு இவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இவங்களோட கைரேகை அமைப்பு இருந்ததுனாலே இவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ ஹெல்த் சார்ந்த விஷயங்களை இவங்க வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த இடத்தையும் நீங்க பாத்துங்க. அதே மாதிரி கரெக்டாக இந்த இடத்தையும் நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த இடம்லாம் வந்து ரொம்ப பள்ளமாக இருக்காது எப்பவுமே. வந்து இப்போ இங்கே இருக்கு பாருங்க, ரேகைகள்லாம் எவ்வளோ அழகா அப்படியே மைல்டாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்கணும். அதிகமான பள்ளங்கள் இருந்ததுனாலே உடல் ஆரோக்கியத்தில் நம்மளுக்கு தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்போ இருதய ரேகை மேலே இருக்கிறனால இந்த செஸ்ட் பெயின் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இருதயம் சார்ந்த விஷயங்களை தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய நிலைன்ற மாதிரி ஏற்படும். அதே இல்லை இந்த கீழ் செவ்வாய் மேடுக்கும் அடுத்த அமைப்புல குரு மேடுக்கும் இடையில வந்ததுனாலே இவங்களுக்கு வந்து சிறு வயதுலேருந்தே உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகளை சந்திச்சுட்டே வரக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி கொண்டு வரும். அப்போ இந்த மாதிரி அமைப்பு கைரேகைகளை இருக்கக்கூடாது. இப்போ இவரோட கைரேகைகளை பாருங்க, ஏ ஷேப் வடிவங்களை வந்து பாருங்க, கிளியரா வருது. அதாவது இருதய ரேகை, அதே மாதிரி ஆயில் ரேகை, நெக்ஸ்ட் இவருக்கு வந்து புதன் ரேகை. இந்த ரேகைகளை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த ஏ வடிவமான மார்க் வர்றது ஒரு வகையில குறுப்பனையும் சொல்லக்கூடிய அமைப்பு. நீங்க செக் பண்ணி பார்த்தீங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்துட்டாலே இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது வெளிநாடு, வெளி மாநிலம், அதே மாதிரி குழந்தைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு, ஜாயிண்ட் ஃபேமிலி இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க வந்து கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்புல இவங்களோட கைரேகையும் பொருந்தக்கூடிய கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் வந்து இவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்புகள் எந்த குறைகளும் இருக்காது. அப்போ குடும்ப ரேகைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஜாயிண்ட் ஃபேமிலியில் இருப்பாங்க. அப்போ வந்து இவங்க வீடு, மண், ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள்லாம் பெருகக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் வந்து ஒரு நூறு பேர் பார்க்கணும்னா யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தான் இந்த மாதிரி ரேகைகள்லாம் இருக்கும். சொசைட்டிலையும் இவர் வந்து மதிக்கத்தக்க அமைப்பில் நல்ல ஒரு பெயரோடு இருக்கக்கூடிய மனிதர் சொல்லக்கூடியவங்க, வெல் செட்டில் இருப்பாங்க. அரசியல் நட்பு வட்டாரங்கள், கவர்மெண்ட் மூலிமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் கைரேகையில தான் இந்த மாதிரி ஒரு ரேகை அமைப்பு இருக்கும். அதனால இந்த ரேகை இருக்கிறது ரொம்பவே ஆரோக்கியமான ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ரேகை உங்கள் கைரேகையில் இருக்கா பாருங்க. ஆண்கள் வலது கையில பாருங்க, பெண்கள் இடது கையில பாருங்க. ரெண்டு கையிலுமே இது ரேகை இருந்ததுன்னா ரொம்பவே யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. தொட்டது தொடங்கும் சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கைரேகை தான் இருக்கும். செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட்டு இவங்களோட கைரேகை படி பார்க்கும்போது பெண்களோட கைரேகை இந்த விதி ரேகைகளை பாருங்க. கரெக்டாக இவங்களுக்கு இந்த ஏஜ் சொல்லக்கூடியது ஒரு இருபத்தி நான்குன்ற மாதிரி வரும். அதே மாதிரி இந்த ஏஜ் சொல்லக்கூடியது ஒரு முப்பத்தி ரெண்டுன்ற மாதிரி வரும். இந்த ஏஜ் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு ஒரு முப்பத்தி ஒன்பது எட்டுன்ற மாதிரி வரும். ஏன்னா ஒரு ஒரு கைரேகைக்கு ஒரு ஒரு மெஷர்மெண்ட் வரும். அப்போது இந்த பொசிஷன் என்ற சொல்றது ரொம்ப ஆரோக்கியமான அமைப்பு. ஃபேமிலியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ஒரு வெல்த்தியான லைஃப் வாழக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த விஷயங்களும் சொல்லக்கூடியதும் பார்க்கும்போதும் நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பு, மணி ஏர்ன் பண்ணக்கூடிய நிலைன்ற மாதிரி வரும். எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு, உடல் ஆரோக்கியம் மேன்மை பெறும் சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த முப்பத்தி ஒம்பது வயசுல வரக்கூடியதுன்னு பார்க்கும்போது ஒரு ஐலாண்ட் ஷேப்பில் விதிரேகை வர்றது சிறப்பு கிடையாது. அப்போ இந்த மாதிரி ஐலாண்ட் ஷேப்பில் விதிரேகை வந்ததுன்னா உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். முக்கியமாக இவங்களுக்கு வந்து இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ரேகைகள் வந்து டச் ஆகிட்டே இருக்குது இவங்களுக்கு. இந்த மாதிரி கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ரேகைகள் டச் ஆகிட்டே இருந்ததுன்னா இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கண்டங்கள் ஏற்பட போகுது. அப்போ வந்து டிராவலிங் பண்ணக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் இவங்க ஒரு வாட்டி ஜாதகமும் கைரேகையும் பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதனால் இந்த பொசிஷனில் இவங்களோட கை ரேகை அமைப்புகள் இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துங்க. இவங்களோட அமைப்புன்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி கேட்டகரியில் தான் இருக்குது. விதி ரேகைகளை எப்பவுமே இந்த மாதிரி ஐலாண்ட் ஷேப் வடிவங்கள்லாம் வர்றது சிறப்பு கிடையாது. சரி, இப்போ உங்களுக்கு இந்த பதிவில் ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு உண்டான டவுட் என்னவோ அதை நான் வந்து கிளியர் பண்ணிடுறேன். அதே அமைப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு கண்டினியூவாக வேணும்னா, அதாவது ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்ற மாதிரி தான் வருது, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே நீங்கள் கலந்து தான் பார்க்கணும். அதனால தான் இந்த மாதிரி வீடியோலாம் போடுறது. பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அவேர்னஸ் வீடியோன்னு சொல்லக்கூடிய அமைப்பு கூட எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த சப்போஸ் உங்களுக்கு தெரிந்த நபருக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி எதனா ரெமெடி பண்ணி கூட நம்ம வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களும் சரி, உங்கள் நட்பு வட்டாரங்களும் சரி, ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.